கோவை மாநகராட்சியின் சாய்பாபா காலனி மேற்கு மண்டலத்தின் நாற்பத்தி நாலாவது வார்டின் மாமன்ற உறுப்பினரும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினருமான திருமதி காயத்ரி ராஜ்முரளி இன்று உங்களுடன் இணைந்துள்ளேன். இன்று கோவையில் பல நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்மளுடைய மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய பினான்ஸ் மினிஸ்டர் திருமதி நிர்மலா அம்மா வந்திருந்தார்கள். அவர்களுடைய கலந்துரையாடல் நிகழ்வு என்னவென்றால், ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் அது மக்களுக்கு என்ன நல்லது கெட்டது இருக்கு அப்படிங்கிறத கலந்துரையாடலுக்காக தொழில் நிறுவனங்களுடைய தொழில் அதிபர்களுடன் கூடிய ஒரு உரையாடல். அது என்ன நிகழ்வு? அது தங்களுடைய இந்த ஜிஎஸ்டி இவங்க அனுமதிச்சிருக்கிறதுல எவ்வளவு பாதிப்புகள், எவ்வளவு நல்லது கெட்டது இருக்குங்கிறத டிஸ்கஸ் பண்றதுக்கான ஒரு நிகழ்வு. அதுக்கு தான் நீங்க எல்லாரையும் வர சொல்லியிருந்தீங்க. அங்க மரியாதைக்குரிய, அதாவது உணவு என்பது ஒரு மனிதனுக்கு அடிப்படையான ஒரு அத்தியாவசிய தேவை. அந்த வயிற்றிற்கு உணவை மிகவும் திருப்திகரமாக உலக அளவில் பேசக்கூடிய அன்னபூர்ணா தாமோதர ஐயா, மரியாதைக்குரிய தாமோதர ஐயாவினுடைய அவருடைய மகன் மரியாதைக்குரிய சீனிவாசன் ஐயா அவர்கள் தன்னுடைய கலந்துரையாடல தன்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றார்கள். கருத்துரிமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குங்க. சிறு குழந்தைகள்ல இருந்து வயதானோர் வரைக்கும், அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் என்பது உண்டு. அந்த கருத்தை பதிவு செய்வதற்கான நிகழ்வு தானே நீங்கள் அழைத்திருந்தீர்கள் அவர்களை. அவர் வந்து அங்க தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். யதார்த்தமான ஒரு கருத்தை தான் பதிவு செய்தார். அந்த கருத்துக்கு உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்க மனதோட நீங்க வைக்கணும். இல்ல அந்த கருத்துல கண்டிப்பா ஆழமான ஒரு செய்தி உண்டு. அவர் என்ன சொன்னாரு? பண்ணுக்கு ஒரு வரி போடுறீங்க, பண்ணுக்குள்ள கிரீமை வச்சா அதுக்கு ஒரு வரி போடுறீங்க, ஸ்வீட்டுக்கு ஒரு வரி, காரத்துக்கு ஒரு வரி. ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு போய் வயிறார சாப்பிட முடியுதா இன்னைக்கு? சோ அந்த அளவுக்கு அவருடைய பிரச்சனைகளை எடுத்து கூறினார் அவரு. ஏன்னா அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் அவர் உணவு தலைமுறையாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த கருத்தை பதிவு செஞ்சப்ப என்ன சொல்லி இருக்கணும்? நம்ம எஃப் எம் அம்மையார் அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு மத்திய அமைச்சரிடம் சென்று மாண்புமிகு நம்மளுடைய மரியாதைக்குரிய பிரதமர் இடத்து இப்படி ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாம, இங்க கோயம்புத்தூர்லயே அங்கேயே அவங்க தங்கி இருந்த ஹோட்டலுக்கு அவரை வரவழைத்து மன்னிப்பு கேட்க வைத்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு வெட்கக்கேடான ஒரு செயல்.
கோயம்புத்தூர்னாலே மரியாதைங்க. எங்களுக்கெல்லாம் மரியாதை மட்டுமே உணவாக ஊட்டி வளர்த்த இந்த ஊரு கோயம்புத்தூர் மக்கள்னா என்ன நினைச்சிட்டீங்க? நாங்கெல்லாம் மரியாதை மட்டுமே கலந்து நாங்க ஒரு தண்ணி ஒரு கிளாஸ் நாங்க கொடுத்தா கூட உலகத்திலேயே சிறப்பான சுவையான குடிநீர் சிறுவாணி நீர். அந்த சிறுவாணி நீரை நாங்க கொடுக்கும்போது எங்களுடைய அன்பும் மரியாதையும் மட்டுமே கலந்து இருக்கும். கோயம்புத்தூருக்கே இருக்கிற தனி ஸ்பெஷலிஸ்டான ஒரு மரியாதை தாங்க. அவரை எப்படி நீங்க தலை குனிய வைக்கலாம்? தலை குனிஞ்சு மன்னிப்பு கேட்க வச்சு அதை தவறுதலாக வீடியோ எடுத்து அதை பத்திரிகையில ரிலீஸ் பண்ணீங்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு வெக்கக்கேடான செயல். இந்த செயலுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக, என்னுடைய பொதுமக்கள் சார்பாக, அங்க சாப்பிட்ட ஒவ்வொரு மனிதனுடைய சார்பாக நான் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது விஷயமா கண்டிப்பா தமிழக அரசு முதற்கொண்டு அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்கணும். என்ன நியாயம்? ஒரு சாம்பார்ல வெங்காயம் கூட போட தெரியாத, போட போட முடியாம ஒரு சாம்பார்ல ஒரு வெங்காயம் கூட இல்லாம சாப்பிடக்கூடிய அம்மையார் தான் நம்மளுடைய எஃப்எம் அம்மையார். அந்த அம்மையாருக்கு அன்னபூர்ணா சாம்பாரோட டேஸ்ட் பத்தி என்ன தெரியுங்க? அன்னபூர்ணா காஃபி பத்தி என்ன தெரியுங்க? மரியாதையை பத்தி என்ன தெரியுங்க? அந்த அம்மா சொல்றாங்க, மரியாதைக்குரிய எங்களுடைய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவது புரியவில்லை என்று. அம்மா, உங்களுக்கு எப்படிமா புரியும்? உங்களுக்கு எப்படிமா புரியும் அவர் பேசுறது? இதோ இந்த வீதியிலே அமர்ந்து செருப்பு தைச்சு கொண்டிருக்கின்றாரே, அவருக்கு தெரியும் அவர் பேசுறதுக்கு அர்த்தம் என்னன்னு. பஸ்ல பயணிக்கின்றனே அந்த பயனாளிகளுக்கு தெரியும் ராகுல் காந்தி அமெரிக்காவில் என்ன கருத்தை பதிவு செய்தார் என்று. மக்களுடன் மக்களாக இணைந்து கஷ்டத்தில் இருக்கின்றார்களே அடித்தட்டு மக்கள், அவர்களுக்கு தெரியும் ராகுல் காந்தியின் வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் என்று. ஒரு கட்டிட தொழிலாளிக்கு தெரியும், ஒரு கட்டிடத்தில் லோன் வாங்கின கடனாளிக்கு தெரியும் என்ன கஷ்டம் என்பதும் அவர் கூறிய கருத்துகளின் ஆழமான அர்த்தங்கள். இந்த அம்மா வந்து ஈஸியா இங்க கோயம்புத்தூர்ல உக்காந்துட்டு ராகுல் காந்தி தலைவர் அமெரிக்கால பேசுறது ஒண்ணுமே புரியலையே. அம்மா, உங்களுக்கு எப்படிம்மா புரிய போகுதுமா அடித்தட்டு மக்களோட கஷ்டம்? கன்னியாகுமரியிலிருந்து இந்தியா முழுக்க தெரு தெருவா ஒரு முனை முக்கு கூட விடாம கால் வலிக்க நடந்திருக்கோம். அவரோட நாங்களும் நடந்திருக்கோம். ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து அவர்களுடைய வலியையும் வேதனையும் புரிந்து கொண்டு நடந்தோம். எங்களுக்கு தெரியும் அவர் பேசுற அர்த்தங்கள் அவர்களுக்கு புரியும். ஏசி ரூம்ல உட்காந்துட்டு இது நல்லா அது சொத்தன்னு சொல்றா எஃப்எம் அம்மையாருக்கு என்ன புரியும்?